வணக்கம். சூரியனை வணங்கி முடித்துவிட்டு கர்ணன் திரும்பி பார்த்த பொழுது அங்கே குந்தி நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்து வியந்த கர்ணன், அதிரதன் என்ற தேரோட்டிக்கும் அவருடைய மனைவி ராதைக்கும் மகனான கர்ணன் என்ற பெயருடைய நான் உங்களை நமஸ்கரிக்கிறேன். நீங்கள் வந்த காரணத்தை சொல்லுங்கள். என்னால் உங்களுக்கு ஏதாவது ஆக வேண்டுமானால் தயவு செய்து அதை சொல்லுங்கள் என்றார். குந்தி, கர்ணா, நீ ராதை பெற்ற மகனல்ல. அதிரதன் என்ற தேரோட்டி உனக்கு தந்தையும் அல்ல. நீ குந்தியாகிய என்னுடைய மகன். நீ என் வயிற்றில் கருவாக வளர்ந்தவர். நான் கன்னிகையாக இருக்கும் காலத்திலேயே உன்னை பெற்றெடுத்தேன். பெரும் மகிமையுடைய சூரிய பகவான்தான் உன் தந்தை. கவச குண்டலங்களுடனும் தெய்வ தன்மை உடையவராகவும் நீ உலகில் பிறந்தாய். உனது சகோதரர்களாகிய பாண்டவர்களை இன்னார் என்று அறிந்து கொள்ளாமல் நீ துரியோதனனையும் அவருடைய கூட்டத்தினரையும் நம்பி உன் வாழ்க்கையை நடத்துவது உனக்கு சிறிதும் உகந்ததல்ல. கர்ணா, ஒருவருக்கு எது சிறந்த தர்மம் என்று சாத்திரங்கள் சொல்கின்றன. ஒருவருடைய தந்தையும் தாயும் எந்த ஒரு செயலினால் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்களோ அந்த செயல்தான் ஒருவருக்கு மிக சிறந்த தர்மமாகும். பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை துரியோதனன் பறித்து கொண்டிருக்கிறான். அதை மீண்டும் அவரிடமிருந்து பெற்று உன்னுடைய சகோதரர்களாகிய பாண்டவர்களோடு சேர்ந்து அந்த ராஜ்யத்தை நீ அனுபவிக்க வேண்டும். நீயும் அர்ஜுனனும் சேர்ந்தால் உலகில் உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள் எவரும் இல்லை. தேரோட்டியின் மகன் என்று நினைத்து கொண்டு உன் வாழ்வை வீணடிக்காதே. நீ பாண்டவர்களுடைய சகோதரன். ஆகையால் நீயும் ஒரு பாண்டவனே என்று கூறினார். குந்தி இவ்வாறு பேசி முடித்த பிறகு சூரிய தேவன் கர்ணனை பார்த்து, கர்ணா, குந்தி தேவி சொல்வது அனைத்தும் மெய்யே. உன்னுடைய தாயாராகிய அவள் சொல்லை கேட்டு நீ நடக்க வேண்டும். அதுதான் உனக்கு சிறப்பை தரும் என்று கூறினார். ஆனால் சூரிய தேவன் இவ்வாறு கூறியும் கூட கர்ணன் மனம் சிறிதும் சஞ்சலமடையவில்லை. அவர் சற்றும் குழப்பம் இல்லாதவராக குந்தியை பார்த்து பேச ஆரம்பித்தார். பெண்மணியே, உன்னுடைய அறிவுரையை என்னால் ஏற்க முடியவில்லை. நீ சொல்கிற வழியில் சென்றால் நான் பாவம் செய்தவராவேன். முதலில் ஒன்று சொல்கிறேன். என்னை பெற்றெடுத்த பிறகு என்னை தியாகம் செய்து விட்டாயே, அதுவே மிகப்பெரிய தவறு. ஒரு தாயார் தன் மகனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் ஒன்றை கூட நீ எனக்கு செய்யவில்லை. ஆனால் இப்பொழுது உன்னுடைய சுயநலத்துக்காக என்னிடம் வந்து நமக்குள் இருக்கும் உறவை எனக்கு நினைவுபடுத்துகிறாய். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணனின் உதவி கிட்டியிருக்கிறது. ஆகையால் அவர் அனைவரையும் வெல்லக்கூடிய வலிமை பெற்றிருக்கிறார். இதை எல்லாருமே உணர்ந்திருக்கிறார்கள். நானும் உணர்ந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட நேரத்தில் நான் துரியோதனனை விட்டுவிட்டு பாண்டவர்கள் பக்கத்தில் போய் நின்றால் உலகம் என்னை ஒரு கோழை என்று தூற்றும். பாண்டவர்களில் நான் மூத்தவன் என்ற உண்மை ஓரிருவருக்கு தான் தெரியும். அப்படியிருக்க நான் இப்பொழுது அந்த உறவை பறைசாற்றிக் கொண்டு பாண்டவர்கள் பக்கத்தில் போய் சேர்ந்தால் யாராவது என்னை மதிப்பார்களா? துரியோதனன் அனுபவிக்கும் எல்லா வசதிகளையும் நானும் அனுபவித்து வருகிறேன். துரியோதனனும் அவரை சார்ந்தவர்களும் என்னை மிகவும் சிறப்பாகவும் கௌரவமாகவும் நடத்தி வருகிறார்கள். அதையெல்லாம் நான் மறந்துவிட்டு பாண்டவர்கள் பக்கம் போக வேண்டும் என்று நீ சொல்வது மிகவும் தவறு. தேவர்கள் எல்லாம் இந்திரனை எப்படி வணங்கி நிற்கிறார்களோ அப்படி கௌரவர்கள் என்னை வணங்கி நிற்கிறார்கள். என் பகைவர்களை எதிர்த்து நிற்பதற்கு அவர்கள் என்னை தான் நம்பியிருக்கிறார்கள். என்னுடைய வீரம்தான் தங்களை காப்பாற்றப் போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என்னை இப்படி முழுமையாக நம்பி இருப்பவர்களுக்கு நான் துரோகம் செய்வேன் என்பது நடக்காத காரியம். நான் துரியோதனனுக்கு கடன் பட்டிருக்கிறேன். என்னை அந்த அளவுக்கு அவர் வசதியோடும் கௌரவத்தோடும் வாழ வைத்தார். அவர் என்னிடம் பெரும் உதவியை எதிர்பார்க்கும் சமயம் இது. என் நன்றிக் கடனை திரும்பி நான் செலுத்தக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் என் உயிரை துச்சமாக மதித்து நான் அவருக்கு துணையாக நிற்கப் போகிறேன். எந்த மனிதர்கள் தங்கள் காரியங்கள் நிறைவேறும் வரை நட்பு பாராட்டி விட்டு பிரதி உபகாரம் செய்ய வேண்டிய நிலைமை வரும் பொழுது நட்பை மறந்து திசை மாறுகின்றனரோ அந்த பாவிகளுக்கு இவ்வுலகிலும் சரி மேலுலகிலும் சரி நற்கதி கிடையாது என்று சாத்திரங்கள் சொல்கின்றன. அத்தகைய பாவத்தை நான் செய்ய மாட்டேன். இவ்வாறு உறுதியுடன் பேசிய கர்ணன் குந்தியை பார்த்து இறுதியாக, பெண்மணியே, ஒன்று சொல்கிறேன். உன்னுடைய மகன்களில் அர்ஜுனனைத் தவிர மற்ற நால்வரையும் நான் கொல்லப் போவதில்லை. யுத்தத்தில் அர்ஜுனனுடன் போர் செய்வதை தான் நான் முக்கியமாக கருதுகிறேன். ஏனென்றால் அவரை வென்றால்தான் என்னுடைய வீரத்தன்மை நிலைத்து நிற்கும். என்னால் அது இயலவில்லை என்றால் அர்ஜுனனால் கொல்லப்பட்டு நான் வீர சொர்க்கம் செல்வேன். ஆக அர்ஜுனன் இறந்தால் என்னை சேர்ந்து ஐந்து மகன்களை உடையவராக நீ இருப்பாய். மாறாக நான் இறந்தால் அர்ஜுனனை சேர்த்து அப்பொழுதும் ஐந்து மகன்களை உடையவளாக நீ இருப்பாய். இதையும் கூட நான் ஏன் சொல்கிறேன் என்றால் அர்ஜுனனை வெல்வதுதான் எனக்கு குறி. அதுதான் வீரத்தை நிலைநாட்டக்கூடியது என்பதால் தான். இப்படி கர்ணன் பேசிய பொழுது குந்தி நடுநடுங்கினாள். பிறகு அவர் சொன்ன வார்த்தை தவறமாட்டார் என்று கர்ணனிடம் ஒரு சபதத்தை பெற்றுக்கொண்டு குந்தி விடைபெற்று சென்றாள். நாடகம், சினிமா மற்றும் சில கதைகள் ஆகியவற்றில் கர்ணன் குந்தி சந்திப்பு வேறு விதமாக சித்தரிக்கப்பட்டு பலரும் அறிந்த ஒரு கதையாக இருந்து வருகிறது. அதாவது வழக்கில் உள்ள அந்த கதையின்படி குந்தியும் கர்ணனும் சந்தித்து கொண்ட நிகழ்ச்சி இவ்வாறு வர்ணிக்கப்படுகிறது. தன்னுடைய தாயார் யார் என்று கண்டுபிடிக்கும் ஆவலால் ஊண்டப்பட்டவராக கர்ணன் பல திசைகளிலும் ஏவலாட்களை அனுப்பினார். கர்ணனை குந்தி ஒரு பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்ட போது அந்த பெட்டியில் அவரை ஒரு துணியால் மூடியிருந்தாள். அந்த துணி கர்ணனிடமே இருந்தது. தன்னுடைய தாயார் யார் என்று கண்டுபிடிக்க முனைந்த கர்ணன் பலர் வந்து அவருடைய தாயாராக அறிமுகப்படுத்தி கொண்ட பொழுது அந்த துணியை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். அந்த துணி அவர்களை நெருப்பாக சுட்டது. அதை மேலே போட்டுக்கொள்ள முடியாமல் அவர்கள் திணறினார்கள். இறுதியில் குந்தியை சந்தித்த போது கர்ணன் அந்த துணியை கொடுக்க குந்தி அதை எடுத்து போர்த்தி கொண்டு அவளை அது தகிக்காமல் இருக்க அவள்தான் தன்னுடைய தாய் என்று கர்ணன் கண்டு கொண்டார். அதன் பிறகு யுத்த களத்தில் தன்னை மகனாக எல்லோருக்கும் அவள் அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் கர்ணன் அவளுக்கு விடுத்தார். மேலே சொன்ன கதை வழக்கில் இருந்து வந்தாலும் வியாசர் பாரதத்தில் அது இல்லை. வியாச பாரதத்தில் கிருஷ்ணர் தன்னுடைய தூது தோல்வியுற்ற பிறகு கர்ணனை சந்தித்து அவர் பாண்டவர்களில் மூத்தவர் என்று தெரிவிக்கிறார். அப்பொழுதுதான் அவருக்கு அது தெரிய வருகிறது. பிறகு குந்தி தன்னுடைய ஐந்து மகன்களுக்காக பயந்து கர்ணனிடம் மன்றாடுகிறார். அப்பொழுது அவள் அவனை தன்னுடைய மகன் என்று கூறுகிறார். அது இரண்டாவது முறையாக கர்ணனுக்கு இந்த விஷயம் சொல்லப்படுகிற சந்தர்ப்பம். வழக்கில் உள்ள கதையில் வருகிற மாதிரி கர்ணன் தன் தாயாரை தேடி அலையவில்லை.
அவர் தேரோட்டியின் மனைவியான ராதையையே தன் தாயாராக மனதில் வரித்தார். பாண்டவர்களில் மூத்தவராகிய நீ அந்த உண்மையை ஏற்று அவர்களோடு சேர்ந்து ராஜ்யத்தின் தலைமையை ஏற்கலாம் என்று கிருஷ்ணர் வற்புறுத்திய போது கூட கர்ணன் மசியவில்லை. அவர் மனம் துரியோதனனுக்கு துரோகம் செய்ய அப்பொழுதும் இசையவில்லை. குந்தி மன்றாடிய பொழுதும் துரியோதனனை விட்டு விலக கர்ணன் நினைக்கவில்லை. பெற்றெடுத்தவுடன் அவமானப்பட்டு தன்னை ஆற்றிலே விட்டுவிட்ட குந்தியை தாயாராக ஏற்க கர்ணன் சம்மதிக்கவில்லை என்றுதான் வியாச பாரதம் கூறுகிறது. கிருஷ்ணரின் வலிமையையும் கர்ணன் உணர்ந்துதான் இருந்தார். அதுபோல அர்ஜுனன் மாபெரும் வீரன் என்பதையும் அவர் அறிந்துதான் இருந்தார். யுத்தத்தில் பாண்டவர்கள் பக்கம் வெற்றியும் கௌரவர்கள் பக்கம் நாசமும் விளையப் போகிறது என்பதும் அவருக்கு புரிந்துதான் இருந்தது. அப்படியெல்லாம் இருந்தும் கூட கிருஷ்ணர் கூறிய யோசனையை ஏற்று அவர் கட்சி மாறவில்லை. குந்தி கொடுத்த வாய்ப்பை ஏற்றும் அவர் நிலை தடுமாறவில்லை. வழக்கில் உள்ள கதையின்படி கர்ணன் பலவீனமாக காணப்படுகிறார். ஏதோ ஒரு நிர்பந்தம் காரணமாக கௌரவர்கள் பக்கம் அவர் நின்று விட்டது போன்ற ஒரு தோற்றம் அந்த கதையினால் ஏற்படுகிறது. அந்த கதை வியாச பாரதத்தில் இல்லை. வியாசரின் பாரதத்தில் கூறப்பட்டுள்ள நிகழ்ச்சிகள் கர்ணனை நிலை குலையாதவராக, மன உறுதி படைத்தவராக, துரியோதனனிடம் நன்றி மறக்காதவராக, தன்னை வளர்த்த தேரோட்டியையும் அவருடைய மனைவியையுமே தாய் தந்தையராக நினைத்தவராக, மொத்தத்தில் மிக உயர்ந்தவராக கர்ணனை சித்தரிக்கிறது. இவ்வளவு சிறந்த குணங்கள் இருந்தும் கூட கர்ணனுக்கு தன் வீரத்தை பற்றி ஒரு அகந்தை உண்டாகியிருந்தது. அதுதான் அவருடைய மிகப்பெரிய பலவீனம் என்பது வியாச பாரதத்தை படிக்கும் பொழுது புரிகிறது. அதுவுமின்றி அவரிடம் மற்றொரு சிக்கலும் ஏற்பட்டது. முதலில் துரியோதனனிடம் பாடம் கற்ற பாண்டவர்கள் தங்கள் வீர சாகசங்களை செய்து காட்டுகிற பொழுது மைதானத்தில் நுழைந்த கர்ணனை அவர் பிறப்பை சொல்லி எல்லோரும் அவமானப்படுத்தினார்கள். சத்திரியர்களுடன் மோதக்கூடிய தகுதி இல்லாத தேரோட்டியின் மகன் என்று அவரை இழிவுபடுத்தி பேசினார்கள். அதனாலும் கூட இருக்கலாம், அல்லது அர்ஜுனனுடைய வீரத்தை கண்ட பொறாமையினாலும் கூட இருக்கலாம். கர்ணனுக்கு அர்ஜுனனிடம் மிகப்பெரிய விரோதம் மனதில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த விரோதம் பாண்டவர்கள் பக்கமும் திரும்பியது. இதுவும் அவருடைய பலவீனமே. வீரத்தினால் ஏற்பட்ட செருக்கு, அர்ஜுனன் மீது ஏற்பட்ட பொறாமை, இவை இரண்டையும் தவிர்த்து பார்த்தால் கர்ணன் மகாபாரதத்தில் மிக மிக உயர்ந்த ஒரு பாத்திரமாக தான் திகழ்கிறார். தூது தோல்வியுற்று பாண்டவர்களிடம் திரும்பி சென்ற கிருஷ்ணர் அஸ்தினாபுரத்தில் நடந்ததையெல்லாம் அவர்களிடம் விவரித்தார். பீஷ்மர், துரோணர், விதுரர், காந்தாரி, திருதராஷ்டிரர் போன்றவர்கள் எவ்வளவோ எடுத்து கூறியும் கூட துரியோதனன் சமாதானத்தை ஏற்க மறுத்துவிட்டார் என்ற விவரத்தை தெரிவித்தார். அவர் மேலும் சொன்னார், திருதராஷ்டிரருக்கு கண்ணில்லாத காரணத்தினால் பாண்டுவே அரசனானார் என்ற விவரத்தை எடுத்து சொல்லி, அதனால் பாண்டுவின் மகன்களாகிய பாண்டவர்களே ராஜ்யத்தை பெற தகுதியுடையவர்கள் என்று பீஷ்மர் எவ்வளவோ நியாயம் பேசினார். அந்த காரணத்தினால் பாதி ராஜ்யத்தை அவர்களுக்கு கொடுத்து சமாதானம் செய்து கொள்வதுதான் சிறந்த வழி என்றும் பீஷ்மர் வலியுறுத்தினார். ஆனால் துரியோதனன் கேட்கவில்லை. இதன் பிறகு விதுரர் பீஷ்மரை பார்த்து சில வார்த்தைகளை சொன்னார். ஒரு ஓவியன் சித்திரத்தை எழுதுகிற மாதிரி இந்த ராஜ்யத்தின் நடப்புகளை நீங்கள் எழுதி வந்திருக்கிறீர். திருதராஷ்டிரரும் சரி, பாண்டுவும் சரி, நானும் சரி, நீங்கள் கூறியபடிதான் ஒவ்வொரு நிலையில் அமர்த்தப்பட்டோம். இப்பொழுது குலமே நாசமடைய போகிறது. இந்த அவல நிலையை நீர் பார்த்து கொண்டு கவலையுற்று இருக்கக்கூடாது.
பீஷ்மரே, நீர் இப்பொழுது துரியோதனனை சிறைப்படுத்தி ராஜ்யத்தை பாண்டவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அதை செய்ய உனக்கு மனமில்லை என்றால் என்னுடனும் திருதராஷ்டிரனுடனும் புறப்பட்டு நீங்களும் வாருங்கள். மூவரும் வனம் சென்று விடுவோம். இவ்வாறு விதுரர் பேசிய பிறகு காந்தாரி துரியோதனனுக்கு அறிவுரை கூறினாள். ராஜ்யம் பாண்டுவினுடையதுதான் என்றும் திருதராஷ்டிரர் வகித்தது தற்காலிக பொறுப்புதான் என்றும் பாண்டவர்களிடம் ராஜ்யத்தை ஒப்படைப்பதுதான் சரியான வழிமுறை என்றும் அவள் எவ்வளவோ எடுத்து கூறினாள். பிறகு இதே கருத்தை திருதராஷ்டிரரும் வற்புறுத்தி கூறினார். ஆனால் இவ்வளவு பேர் எடுத்து சொல்லியும் துரியோதனன் மனம் இறங்கவில்லை. சமாதானத்தை ஏற்க மறுத்து அவர் கோபத்துடன் சபையை விட்டே வெளியேறிவிட்டார். அப்படி வெளியேறும் போது அவர் தனக்கு ஆதரவான அரசர்களை பார்த்து, இதுவே நல்ல நேரம், யுத்தத்துக்கு தயாராவோம் என்று கூற அந்த அரசர்களும் அவரை பின்தொடர்ந்து சபையை விட்டு வெளியேறினார்கள். இவ்வாறு அஸ்தினாபுரத்தில் நடந்ததை கிருஷ்ணர் எடுத்து கூறிய பிறகு யுத்தத்தை தவிர வேறு வழி இல்லை என்ற முடிவு எடுக்கப்பட்டது. தருமபுத்திரருக்கு மட்டும் அப்போது தயக்கம் இருந்தாலும் கூட இப்பொழுது யுத்தம் செய்வதுதான் சத்திரிய தர்மம் என்று கிருஷ்ணர் வலியுறுத்த அவரும் சம்மதித்தார். யுத்தம் நடப்பது நிச்சயமாகிறது. யுத்தம் வேண்டாம், சமாதானமே சிறந்தது என்று துரியோதனனுக்கு பீஷ்மர் எடுத்து சொன்ன போதிலும் கூட அதை மீறி துரியோதனன் எடுத்த முடிவை அவர் ஏற்றார். விதுரர் ஏற்க மறுத்தார். ஒன்று பாண்டவர்களிடம் ராஜ்யம் ஒப்படைக்கப்பட வேண்டும், அல்லது பெரியவர்களான பீஷ்மர், திருதராஷ்டிரன் ஆகியோருடன் தானும் வனம் சென்று விட வேண்டும் என்றுதான் விதுரர் நினைத்தார். இந்த நிலையில் மட்டுமல்ல, வேறு நிலைகளிலும் கூட துரியோதனன் சபையில் திரௌபதி அவமானப்படுத்தப்பட்ட போதும் கூட விதுரர் முற்றிலும் தர்மத்தையே பேசி வந்தார். அநீதி நடப்பதை மிகவும் கடுமையாக எதிர்த்தார். ஆனால் பீஷ்மரோ தர்மத்தை எடுத்து சொல்ல தயாராக இருந்தாரே ஒழிய அதை ஏற்க துரியோதனன் மறுத்து வேறு முடிவை எடுத்த போது அந்த முடிவின்படி நடக்கவும் அவர் ஒப்புக்கொண்டார். கர்ணன் போல துரியோதனனுக்கு நன்றி கடன் பட்டவராக பீஷ்மர் தன்னை நினைத்து கொள்ளவில்லை. ஆனால் ராஜ்யத்தின் பால் தனக்கு ஒரு கடமை இருப்பதாக அவர் உணர்ந்திருந்ததால் தான் அவர் விதுரரால் ஏற்க முடியாத சில நடவடிக்கைகளையும் முடிவுகளையும் ஏற்றார். பாண்டுவுக்கு சென்ற ராஜ்யம் பாண்டவர்களை தான் அடைய வேண்டும் என்று அவர் கௌரவர்களிடம் சொன்னாலும் கூட நடைமுறையில் திருதராஷ்டிரன் கீழ் ராஜ்யம் இருந்ததால் அது சிதைய அவர் விரும்பவில்லை. விதுரரே சொன்ன மாதிரி ஒரு ஓவியக்காரன் மாதிரி இருந்து கொண்டு பீஷ்மர் வரைந்த சித்திரம்தான் ராஜ்ய அமைப்பு. அது சிதறக்கூடாது என்ற எண்ணத்தின் காரணமாக அவர் துரியோதனனின் முடிவுகளை ஏற்றார் என்றுதான் பாரத நிகழ்ச்சிகள் நமக்கு உணர்த்துகின்றன. வேறு வகையில் சொல்ல வேண்டுமானால் பீஷ்மர் ராஜ நீதியை மட்டும் பார்த்தார். விதுரரோ மனித தர்மத்தையே பொதுவாக பார்த்தார். இருவருக்கும் இடையே இருந்த பெரிய வித்தியாசம் இதுவே. பாண்டவர்கள் தரப்பிலும் கௌரவர்கள் தரப்பிலும் யுத்த முஸ்தீப்புகள் நடக்கத் தொடங்கின. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.